Hello நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனலில் I P O, mutual fund, stock trading, stock investment மற்றும் ஷேர் மார்க்கெட் பற்றின அனைத்து எஜுகேஷ்னல் வீடியோஸும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போத முதல் ஆயிரம் வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் long term stock stock portfolio வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களுக்கும் அதை பார்க்கணும் அப்படின்னாக்கா உடனே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்மளோட சேனலை போஸ்ட் பண்ணுற அனைத்து வீடியோவும் வந்து டிஸ்க்ளைமர் அப்ளைட். ஸோ இதில் வந்து அனைத்து வீடியோஸுமே வந்து எஜுகேஷனல் கண்டென்ட் மட்டும்தான். நீங்கள் எந்த ஒரு ட்ரேடிங் அது இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுடைய செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வந்து டெலிகிராம் சேனலும் வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணிட்டு வரோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஸ்டாக்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மற்றும் இண்டெக்ஸ்க்கான லைவ் மார்க்கெட் அப்டேட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம வந்து யூடியூப் வீடியோ வந்து மேக் பண்ண முடியாதோ, ஸோ டைம்லி அப்டேட்ஸ் எதெல்லாம் போடணுமோ அதெல்லாமே வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் தான் போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிடுங்க. அண்ட் நம்மளுடைய யூடியூப் சேனலையும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம இன்னைக்கு ஆல் டைம் பிளாஸ்டிக் ஐபிஓ பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆல் டைம் ஐபிஓ பிளாஸ்டிக்ஸ் அப்படின்ற கம்பெனி எப்போ ஐபிஓ வராங்க, என்ன அவங்களுடைய பிஸ்னஸ் என்னவா இருக்கு, அவங்களுடைய வேல்யூவேஷன், அவங்க எந்த வேல்யூவேஷனில் வராங்க, இதில் வந்து இந்த கம்பெனியில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ரிஸ்க் இருக்குது, அப்போ தான் ஃபைனலாக வந்து இதை அப்ளை பண்ணலாமா வேணாமா, அண்ட் நான் அப்ளை பண்ணுறேனா இல்லையா, இது அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பெனி பார்த்தோம் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒம்போதுல மகாராஷ்டிராவில் இருக்கிற மும்பையில் தான் வந்து அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸை வந்து இது பண்ணியிருக்காங்க. இவங்களோட இண்டஸ்ட்ரி பார்க்கும்போது பிளாஸ்டிக் கன்சியூமர் வேர் ப்ராடக்ட்ஸ் அந்த இண்டஸ்ட்ரியில வந்து இவங்க வராங்க. அதாவது டே டு டே வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய மேஜர் எக்ஸ்போர்ட் வந்து எந்தெந்த கண்ட்ரியில் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா Europe, United Kingdom and U S, America, Canada, London and Europe கண்ட்ரீஸ்ல எல்லாமே வந்து இவங்களுடைய எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் சேனல்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட இந்தியாவில் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா மாடர்ன் ட்ரேட் ரீட்டைலர்ஸ், அதாவது ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து ரிலையன்ஸ் ஃப்ரெஷ், அப்புறம் வந்து டிமார்ட், அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸ்க்கெல்லாம் வந்து இவங்க சப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ஸோ பெரிய பெரிய ரீட்டைலர்ஸ்க்கு வந்து ஸ்டா இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ட்ரேட் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லி இந்த rural and semi urban areas, கிராமங்கள் அண்டு சிட்டியில் இருக்கிற சின்ன சின்ன கடைங்க இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கும் இவங்க வந்து சப்ளை பண்ணிட்டு வராங்க. இவங்களுடைய சஸ்டைனபிலிட்டி க்ரோத் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க so zero landfill waste policy, அதாவது இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அண்டு மேனுஃபேக்சர் பண்ணுற அனைத்து ப்ராடக்ட்டுமே வந்து அவங்க வந்து ரீசைக்கிளும் பண்ண முடியுது அண்டு ரீயூஸும் பண்ண முடியுன்ற மாதிரி தான் வந்து அவங்க வந்து மேக் பண்ணுறாங்க. இவங்களுடைய கீ கிளைண்ட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ இங்கே வந்து மிக்கல்ஸ் அப்படின்றவங்க இருக்காங்க, டெஸ்கோ இருக்காங்க, ஆஸ்டா இருக்காங்க, ஐகேஏ இருக்காங்க. ஸோ இந்த கிளைண்ட்டுக்கெலாம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்க வந்து ஒயிட் லேபிள் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லப்படுற இவங்க வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ப பண்ணி பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிடுவாங்க. ஆனால் அதை வந்து அவங்க வந்து இந்த கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு இந்த கிளைண்ட் வந்து அவங்க நேமில் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அதாவது ஸோ ஆல் டைம் பிளாஸ்டிக்கை வந்து இவங்க ப்ராடக்ட்டை ரெடி பண்ணி இந்த கிளைண்ட்டுக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க. இவங்க வந்து அவங்கவுங்க நேமில் வந்து அவங்கவுங்களோட லேபிளில் போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த சர்வீஸும் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களே வந்து ஹவுஸ் ஹோல்டு பிளாஸ்டிக் வேர்ஸுமே வந்து இது பண்ணுறாங்க. அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற kitchen ware, normal general utility item, storage containers, பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பக்கெட்ஸ் உட்பட அனைத்துமே இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அண்ட் இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த அவங்களோட கிளைண்ட்டுக்கு இவங்களுடைய நேம்லையும், அதாவது ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஆல் டைம் பிளாஸ்டிக்ன்ற நேம்லையும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் அவங்களோட கிளைண்ட்டுக்கு கொடுத்துட்டு அந்த அந்த கிளைண்ட்டு அவங்களோட நேமில் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு மேனுஃபேக்சரிங் மட்டும் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் so proprietary based branded consumer wares இதுதான் நம்ம பார்த்தது வந்து இவங்களுடைய நேமில் வந்து சேல்ஸ் பண்ணுறது. ஸோ அடுத்தது வந்து இவங்களுடைய manufacturing and R and D centres வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, குஜராத்தில் இருக்கிற மாணிக்பூர் அப்படின்ற இடத்துல தான் இவங்களுடைய மெயின் ஃபெசிலிட்டி வந்து வச்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ ஃபியூச்சரில் வந்து இப்போதைக்கு அவங்க நூற்றி பதிமூன்றரை கோடிக்கு வந்து மிஷினரி அக்யூசேஷன் வந்து பண்ண போகிறதா இருக்காங்க. அதுக்காக தான் இந்த ஐபிஓ வராங்க. இவங்களோட ஃபியூச்சர் எக்ஸ்பேன்ஷனுமே வந்து அவங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஐடியால தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய எக்ஸ்போர்ட் டிமாண்ட் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. அந்த டிமாண்டை அவங்க மீட் பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்க வந்து ஃபியூச்சரில் எக்ஸ்பென்ஷன்ஸ் வந்து பண்ணி தான் ஆகணும். அதில் வந்து அவங்க கண்டிப்பாக ஃபோக்கஸ்டாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்த ரீயூ ரீயூஸ் அண்ட் ரீசைக்ளிங்கோடைய கான்செப்டை வச்சு இவங்க வந்து சஸ்டைனபிள் நம்மளுடைய கண்ட்ரியோடைய இப்போ வந்து பிளாஸ்டிக் யூசேஜ் அதிகமாக வருதுனால கண்ட்ரியுமே வந்து பார்த்தோம்னாக்கா அவங்க வந்து ஜீரோ க்ரீன் எனர்ஜி அண்டு வந்து என்விரான்மெண்ட் பொல்யூஷன் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் அவங்க வந்து கவர்மெண்ட் பாலிசிஸும் வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு சஸ்டைனபிலிட்டி ஃபோக்கஸ்லையுமே இவங்க ஆல்ரெடி வந்து இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய க பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே வந்து ரீயூஸ் அண்ட் ரீசைக்ளிங் ஃபோக்கஸ்டாக தான் இருக்கு. இவங்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களோட எக்ஸ்போர்ட் மார்க்கெட் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி Europe, United Kingdom, United States இங்கெல்லாம் வந்து இவங்களோட எக்ஸ்போர்ட் மார்க்கெட்ஸ் இருக்கு. டொமஸ்டிக் ரீச் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து modern trade and general retailers. General ரீட்டைலர்ஸ்ன்றவங்க வந்து சின்ன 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 சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறவங்க. அண்டு மாடர்ன் ட்ரேடுன்றது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ மாடர்ன் ட்ரேட் அப்படின்றதுனாக்கா இந்த எக்ஸ்போர்ட்டுக்கு எல்லாமே இவங்க தரத்துக்காக. அதே மாதிரி இப்போ நம்மளோட இந்தியாலையுமே வந்து இண்டிவிஜுவல்ஸ் இருப்பாங்க.
இந்த சின்ன சின்ன ஜென்ரல் ரீட்டைலர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்க்கு, அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுமே வந்து இவங்க மூலியமா தான். அது மட்டும் இல்லாமல் மாடர்ன் ட்ரேட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த டிமார்ட் அண்ட் ரிலையன்ஸ் ஃப்ரெஷ் அந்த மாதிரி பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து அவங்களோட ரீட்டைலர் ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி இருக்குனாக்கா, so super distributors, distributor stores, அதாவது பெரிய பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணுற ரேஞ்சில் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து சின்ன சின்ன டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அப்புறம் நம்ம இந்தியாவிலேயே வந்து சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கெல்லாமே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவங்க வந்து சப்ளை பண்ணிட்டு வராங்க. ஸோ அதாவது ஸோ எக்ஸ்போர்ட்டும் பார்க்குறாங்க, பெரிய பெரிய ரீட்டைலர்ஸு, சின்ன சின்ன ரீட்டைலர்ஸு உட்பட சின்ன வந்து நம்ம சந்து முனையில் இருக்கிற ஒரு கடை உட்பட அந்த அளவுக்கு வந்து இவங்களுடைய ரீச் வந்து இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஐபிஓ ஸ்ட்ரக்சர் பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களோட Price band வந்து இரநூத்தி அறுபதுலேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா படி வராங்க. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு ரூபா இருக்காங்க. Lot size வந்து ஐம்பத்தி நாலு ஷேரு. ஸோ மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பதினாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா தேவைப்படும். அண்ட் லிஸ்டிங் வந்து பார்த்தோம்னாக்கா என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்ச் ரெண்டு எக்ஸ்சேஞ்சிலுமே அவங்க வந்து லிஸ்ட் டவுன் ஆகுறாங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து டிமாண்ட் கிரே மார்க்கெட் பிரீமியம் இருக்குதுன்றதுனால இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் அப்ளை பண்ணுறவங்களுக்கு லாட்ரி பேசிஸில் தான் வந்து அலாட்மெண்ட் கிடைக்கும். ஸோ மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்சென்டி intensive fiscal services and DAM Capital Advisors தான் வந்து மெர்ச்சன்ட் பேங்கராக வராங்க இந்த ஐபிஓக்கு. இவங்க வந்து இந்த வர ஐபிஓல வந்து நானூற்றி ஒரு கோடி வந்து ஐபிஓ வராங்க. இதுல ஃப்ரெஷ் இஷ்யூ வந்து இரநூத்தி எண்பது கோடியும் ஆஃபர் ஃபார் சேல் வந்து நூற்றி இருபத்தி ஒரு கோடியும் வராங்க. இதுல ஆஃபர் ஃபார் சேல்ன்றது ஆல்ரெடி ஷேர் ஹோல்டர்ஸாக இருப்பாங்க இல்லையா இந்த கம்பெனியில், அவங்க நூற்றி இருபத்தி ஒரு கோடிக்கு வந்து அவங்களோட ஷேர்ஸை வந்து சேல் பண்றாங்க. அண்ட் இந்த இரநூத்தி எண்பது கோடி வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ. அந்த ஃப்ரெஷ் இஷ்யூல வந்து நூற்றி நாற்பத்தி மூணு கோடியை வந்து அவங்களுடைய கடனை வந்து அடைக்கிறதுக்காக யூஸ் பண்ண போறாங்க. நூற்றி பதிமூணு கோடியை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி மிஷி machineries and automated storage and retrieval system. அதாவது இந்த அமேசான் அதுலலாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம ஆர்டர் போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராடக்ட் வந்து பிக் ஆகிடும். அதுதான் வந்து இந்த system, automated storage and retrieval system. இந்த சிஸ்டமையுமே வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த நூற்றி பதிமூணு கோடியை வந்து இது பண்ணுறாங்க. மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை வந்து ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஈவெண்ட் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஐபிஓ வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதியான இன்னைக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஐபிஓ க்ளோஸ் ஆக போகுது ஆகஸ்ட் பதினொன்று, அதாவது அடுத்த திங்கக்கிழமை. அலாட்மெண்ட் ஃபைனலைசேஷன் வந்து அடுத்த அடுத்த நாளான ஆகஸ்ட் பன்னெண்டு. ரீஃபண்ட் ஆஃப் அமௌண்ட், ஒன்று அமௌண்ட்டு நமக்கு ரீஃபண்ட் ஆகும், இல்லைனா வந்து ஷேர்ஸ் வந்து நம்ம டிமேட்ல வந்து கிரெடிட் ஆகுது வந்து ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி. ஃபைனல் டேட் லிஸ்டிங் டேட் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. இன்வெஸ்டர்ஸோட அலோகேஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ரீட்டைலர்ஸ்க்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதமும், நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பதினஞ்சு சதவீதமும், foreign portfolio investors and anchor invest உட்பட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்களான கேட்டகரியில் வர குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ்க்கு வந்து ஐம்பது சதவீதமும் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க.
இவங்களுடைய த்ரீ இயர்ஸ் ஃபினான்ஷியல்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ அவங்களுடைய ரெவன்யூ வந்து நானூற்றி நாற்பத்தி மூணு கோடியில இருந்து ஐநூற்றி பதினஞ்சு கோடியாக வந்துட்டு ஃபைனலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி கிட்ட எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து கடந்த மூணு வருஷத்துல அவங்களோட ரெவன்யூ வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுது வருடம் வருடம். நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபத்தி எட்டு கோடியில இருந்து நாற்பத்தி நாலு கோடி, இப்போ வந்து நாற்பத்தி ஏழு கோடி. கிட்டத்தட்ட வந்து ரெவன்யூமே வந்து கடந்த ரெண்டு வருஷத்துல நம்ம பார்க்கும்போது ஸோ டபுள் கிட்ட அவங்களோட ரெவன்யூ வந்து இது பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் வந்து டபுள் கிட்ட இது பண்ணியிருக்காங்க. நம்ம டபுள்னும் போது அது வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட ப்ராஃபிட் வந்து ரெண்டு வருஷத்துல இன்க்ரீஸ் ஆன மாதிரி நமக்கு வந்து இங்கே தெரியுது. இது வந்து ஒரு நல்லாவே நல்லாவே வந்து ப்ராஃபிட் வந்து இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. ஈபிட்டா பார்த்தோம் அப்படின்னாக்கா எழுபத்தி மூணு கோடி தொண்ணூற்றி ஏழு கோடியா இருந்து இப்போ நூற்றி ஒரு கோடி. கிட்டத்தட்ட இதுவுமே வந்து முப்பத்தி மூணு சதவீதம் கிட்ட ரெண்டு வருஷத்துல ஈபிட்டா மார்ஜின் ஈபிட்டா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸோடைய மார்ஜின் பார்த்தோம்னா ஆறு ஆறு பர்சன்ட் ஆயிருந்து இப்போ வந்து ஒரு எட்டரை பர்சன்ட் கிட்ட இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்துட்டு இந்த வருஷம் வந்து எஸ்டிமேஷன் வந்து பதினஞ்சு பர்சன்ட் கிட்ட இருக்கு. ஆனா அவங்களோட டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா ஜீரோ புள்ளி எட்டு நாலு கோடியா இருக்காங்க. கம்பெனியோட வேல்யூவேஷன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களோட மார்க்கெட் கேப் வந்து ஆயிரத்தி எட்நூறு கோடி இருக்கு. பி ரேஷியோ வந்து முப்பது புள்ளி அஞ்சா இருக்காங்க. பிபி ரேஷியோ வந்து பார்த்தோம்னாக்கா அஞ்சு புள்ளி எட்டுல வராங்க. அண்ட் இவி இபிட்டா பார்த்தோம்னாக்கா பத்தொன்பது புள்ளி எட்டா இருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பதினஞ்சு சதவீதம் கிட்ட இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி தான், டீசெண்டாக இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் எட்டு நாலு. கிட்டத்தட்ட அவங்க கிட்ட இப்போ பத்து ரூபா வந்து அவங்க கிட்ட அசெட் இருக்கு அப்படின்னாக்கா எட்டு ரூபா நாற்பது பைசாக்கு அவங்க கிட்ட வந்து கடன் இருக்கு. இதுவுமே வந்து கடனுமே வந்து நமக்கு வந்து ரொம்ப வந்து நம்ம இது வந்து இதை டிஸ்அட்வான்டேஜா பார்க்க தேவையில்ல. ஏன்னா கடன் வந்து லெஸ் தென் ஒன் இருந்தாலே வந்து ஓகே தான். ஸ்ட்ரென்த், இந்த கம்பெனியோட ஸ்ட்ரென்த் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி குளோபல் ரீட்டைலர் கிளைண்ட்ஸ்ல வந்து இவங்களோட எக்ஸ்போர்ட்ல வந்து பார்த்தோம்னாக்கா சூப்பராக இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து எக்ஸ்போர்ட் லீடர்ஷிப் வந்து செம்மையா வந்து லீடர்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மல் அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்து க்ரோத் ஆகிட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம எப்படி வந்து இந்த மார்க்கெட்ல சஸ்டெயின் ஆகணும் அப்படின்ற ஒரு ப்ராக்டிசஸ்ல தான் வந்து ஆல்ரெடி வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதோடைய ஒரு சைடு தான் வந்து அவங்களோட கெப்பாசிட்டியை வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்றது. ஏன்னா வந்து அப்கமிங் இன்க்ரீஸ் டிமாண்டை மீட் பண்ணணும்னாக்கா கண்டிப்பாக வந்து எக்ஸ்பேண்டிங் தி கெப்பாசிட்டி கண்டிப்பாக நமக்கு வேணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் நம்ம பார்த்தோம். Revenue, profit after tax, margins எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து டபுள் ப கிட்ட இதுவாக இருக்குது. ஸோ இது வந்து அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியுமே கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஃபினான்ஷியல்ஸ் நம்ம சொல்லவே முடியாது, சூப்பராக வந்து ஃபினான்ஷியல்ஸ் இருக்குது. ரிஸ்க் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுடைய டிபெண்டன்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரம்ப் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுன்ற பட்சத்தில் இது வந்து ஒரு ரிஸ்க்காக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய காம்படிட்டிவ் டொமஸ்டிக் லேண்ட்ஸ்கேப்புமே வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இவங்க வந்து மூணே மூணு கண்ட்ரியில தான் இது பண்ணுறாங்க. அது வந்து கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து ஈஸியாக வந்து யாருனாலும் ஸ்டார்ட் பண்ணி பண்ண முடியும். ஸோ மேஜர் வந்து கேபிட்டல் ரெக்குயர்மெண்ட் வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வேல்யூவேஷன் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து முப்பது பியில் வர்றது வந்து ஃபுல்லி ப்ரைஸ்டு தான். ஸோ இது வந்து நம்ம வந்து டிஸ்கவுண்டட்ல அவங்க வந்து வேல்யூவேஷன் வராங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு மாடரேட்டான வேல்யூவேஷன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்தது வந்து இல்லைனாக்கா ரிஸ்க் வந்து நம்ம பார்க்கும்போது லிஸ்டிங் கெயின் வந்து மேஜராக இல்லாமல் ஒரு மாடரேட் லிஸ்டிங் கெயின் தான் இருக்குது. எவ்வளோ லிஸ்டிங் கெயின் வந்து இதுக்கு இப்போ கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒம்போதுலேருந்து பத்து சதவீதம், நைன் டு டென் பர்சன்ட் தான் வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இதுக்கு. இது வந்து கன்ஃபார்ம்டு இன்ஃபர்மேஷன் கிடையாது. ஏன்னா வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம்ன்றது குளோபல் டிமாண்ட் அண்ட் இந்தியாவுடைய டிமாண்ட் ப்ளஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்டோட டிமாண்ட் ப்ளஸ் வந்து இந்த ஸ்டாக்கோடைய டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து நாளுக்கு நாள் இது கூடவும் குறையவும் செய்யும். லிஸ்டட் பியர் கம்பேரிசன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ஷைலி இன்ஜினியரிங்ன்றவங்க வராங்க, அப்புறம் செல்லோ வேர்ல்டுன்றவங்க வராங்க. செல்லோ வேர்ல்டு பார்த்தோம்னாக்கா கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஐபிஓ வந்திருந்தாங்க. இவங்களோட பி ரேஷியோ வந்து முப்பத்தஞ்சா இருக்கு, ஷைலி இன்ஜினியரிங் நாற்பதா இருக்கு. இப்போ ஐபிஓ வரப்போது ஆல் டைம் பிளாஸ்டிக் ஐபிஓ வந்து முப்பதுல தான் வராங்க. ஸோ இவங்க வந்து மற்ற ஆல்ரெடி லிஸ்டட் பியர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது சீப் வேல்யூவேஷனில் தான் வராங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியுமே வந்து பதினஞ்சு சதவீதம்ன்றது டீசெண்டாக தான் இருக்கு. ஸோ செல்லோ வேர்ல்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியாகவும், சைலி இன்ஜினியரிங் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடியாகவும், இப்போ வரப்போது ஆல் டைம் பிளாஸ்டிக்ஸ் ஐபிஓ வந்து ஆயிரத்தி எட்நூறு கோடியாக இருக்காங்க. ஸோ ஃபைனல் டிசிஷன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இது வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபினான்ஷியல்ஸ் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் அவங்களோட எக்ஸ்போர்ட்டில் வந்து இவங்க தான் லீடர்ஷிப்பாக இருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஃபோக்கஸ்மே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அவங்க மார்க்கெட்டில் வந்து சஸ்டைனபிளில் தான் இருப்பாங்கன்ற மாதிரி தெரியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், இதை கன்சிடர் எடுத்துக்கலாம், கன்சிடர் பண்ணலாம். வேல்யூவேஷன் வைஸ் நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு ஃபேரான வேல்யூல தான் வராங்க. பட் ஆனால் அவங்க சீப்பாகவும் வரல, ஓவர் ப்ரைஸ்டாகவும் வரல. பட் ஆனால் ஐபிஓ லிஸ்டிங் அப்போ அவங்களோட ப்ரைஸ் வந்து ஓவர் ப்ரைஸ்டாக அவங்க லிஸ்டிங் ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா வேல்யூவேஷன் இன்க்ரீஸ் ஆகிடும். அதை வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்கா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து ஒரு நைன் டு டென் பர்சன்ட் இருக்குதுன்றதுனால இது ஒரு டீசென்ட்டான ஒரு கிரே மார்க்கெட் ப்ரீமியம்ல இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நான் வந்து ஸோ என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்கௌண்ட்ல இருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஆனால் அதில் என்ன கண்டிஷன் அப்படின்னாக்கா நான் லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ணி லாஸ்ட் டே வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு இருக்கேன். ஸோ நான் அப்ளை பண்ணுறேனா இல்லையான்றதை நம்மளோட டெலிகிராம் சேனலில் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணலன்னா உடனே ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய மனமார்ந்த சப்போர்ட்டை எனக்கு ப்ரொவைட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.